வடகாசி அம்மா சமையலுக்கு தேவையான கருவேப்பிலையை பறிச்சிட்ருக்காங்க. வணக்கம் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஸ்டைல் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஸ்டைலுக்காக வடகாசி அம்மா, நிசா, நூறம்மா மூணு பேரும் சேர்ந்து நாலு விதமான சமையல் செய்ய போகிறாங்க. இந்த சமையல் எல்லாருமே சாப்பிடக்கூடியது. வீகனில் இருந்து வெஜிடேரியன், விரதம் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடக்கூடிய வெஜிடேரியன் சாப்பாடு தான். வடகாசி அம்மா சமையலுக்கு நெல்லிக்காய் பறிச்சுட்டு வராங்க. அது என்னென்ன சாப்பாடுங்கிறத வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே.
நம்ம ஸ்டைலுக்காக புளிக்குழம்பு வைக்க போகிறேன்.
புளிக்குழம்பு வைக்க போகிறேன். ஆ, அது எப்படி வைக்கணும்னு வாங்க காட்டுறேன்.
ம் ம் காட்டுறேன்.
செய்யலாமா? செஞ்சு பார்ப்போமா அப்படின்னு சொல்லணும்.
செய்யலாமா? செஞ்சு பார்ப்போம். சரி.
இத்தனையும் சொல்லி கொடுத்தா அவன் மறந்துடுவா.
இப்போ இதுக்கு நான் என்ன செய்ய, அவள் காதுக்குள்ள மிக்சி மாட்டி விட்டு நான் லேசாக சொல்ல அவள் காதுக்குள்ளே கேட்க மாதிரி.
ஆ ரெண்டு ரைட்டா. ம். வடகாசி ஆகிய நான் இப்போ உள்ளது புளிக்குழம்பு வைக்க போகிறேன்.
ஆ புளிக்குழம்பு வைக்க போகிறேன். இன்னைக்கு புளிக்குழம்பு வைக்க போகிறேன்.
உங்கள் நீங்கள் உங்களோட ரெசிபி.
ஆமாம்.
சரி, என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கீங்க சொல்லுங்கள் பாப்பா.
ஆ ஈரங்காய்,
என்னெல்லாம்? ம்
இது கேரட்டு, மாங்காய், புளிக்குழம்பு பொடி, உருளைக்கிழங்கு, நெல்லிக்காய், கத்தரிக்காய், மிளகா, தக்காளி பழம் மட்டும் போடலாம்.
ஆ ம் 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 சரி,
எல்லாம் போடலான்னா இல்லை, இது இருக்கிறத வச்சு சமாளித்து போடலாம்.
சமாளித்து செய்ய போகிறீங்க.
ஆமாம்.
சரி, இன்னும் மற்ற ஜாமான் கடுகு கருவேப்பிலை அதெல்லாம் இன்னும் வரும், எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்குது. ஆ இருக்குது, தேங்காய் இருக்குது, தெரிஞ்சுக்கலாம்.
எல்லாரையும் திறந்து பார்த்தாங்கன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். செய்யுங்க வடகாசி பார்ப்போம்.
ம் ஆ
வடகாசி அம்மா, இப்போ சட்டியை அடுப்பில் வச்சு அடுப்பு பொருத்திட்டு எண்ணெய் போட்டிருக்கீங்க.
எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஆ சரி, இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ வெந்தயமும் கொஞ்சம் கடுகும் போடுவேன், போட போகிறேன்.
ஆ சரி போடுங்க. ம் ஆ போடுங்க.
போடட்டா? ஆ
வெடி போடுறாங்க பாருங்க வடகாசிக்காக.
வடகாசிக்காக பட்டாசு போட்டு கொளுத்துதாங்க.
போதும். ம்
பாட்டு போடுங்க. இப்போ என்னெல்லாம் போட்டிருக்கீங்க வடகாசி இதில்?
இப்போ வெந்தயம், கடுகு,
ஆ சரி,
ஈரங்காய் போட்டிருக்கேன். போட்டு செவக்குதேன்.
போட்டிருக்கீங்க. சரி, இப்போ என்ன வடகாசி போட போகிறீங்க?
கருவேப்பிலை.
போட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க வடகாசி, அப்படி தான் பேசணும்.
ம்
இந்த இந்த வடகாசி சமையல் பண்ணுறது அன்றைக்கி தான் நான் மொத மொதல் பார்க்குறேன். உன் கம்பெனியும் கருவேப்பில.
ஆமா ஆமா
ஆமாம், ம மறந்துட்டோமா.
ஆ
தக்காளி மிளகாய் போடுங்க சீக்கிரம்.
ஆ தக்காளி மிளகாய் போடுங்க சீக்கிரம்.
ம்
வடகாசி சொல்ல சொல்ல நீ போட்டு விட்ருமா.
ஆமாம்
ஆமா
அவள் கேமரா முன்னால் மொத மொதல் சமைக்கிறதுனால கொஞ்சம் பயப்படுறாங்க.
ஆமாம், தெரிய மாட்டேங்குது, பயமாக இருக்குது.
தெரிய மாட்டேங்குதுல்ல,
என்னது மறந்துடுவோம்மா, ஒன்றும்
மறந்துடுவோமா.
மறந்துடுது.
மறந்துட்டோம்ல. கருவேப்பிலை நான் வீட்டில் நான் ஒருத்தி இருந்து செய்வேன்.
நீ வீட்டில் செய்த மாதிரியே செஞ்சாலே போதும்.
இது வந்து என்னத்துக்கு video.
இப்போ நீ வீட்டில் ஒருத்தி தானே இருந்து செய்த.
இப்போ உனக்கு செய்கிற மாதிரியே செய் வடகாசி, பிரச்சனை இல்லை.
அப்படி தான் செய்தேன். ப பயமாக இருக்குல்ல, என்னத்தை போடுறதம்மா, என்னத்தை வைப்பாங்க.
பயமா இருக்குதான் பாருங்க. ஆ நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்க. வடகாசி பயப்படுறாங்க.
கருவேப்பிலை போடலாம்.
கருவேப்பிலை முன்னாடியே போட்டதை லேட்டாக போட்டாங்க.
லேட்டாக போட்டால் மறந்துட்டேன், வேறு ஞாபகம்.
அதை எத்தனை வாட்டி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை சமைச்சு முடிச்சு சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வடகாசி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வடகாசி, தக்காளி எல்லாம் வெந்து போச்சு.
ம் ம் இந்த உருளைக்கிழங்கு போட போகிறோம்.
இப்போ என்ன செய்ய போறீங்க? ஆஹா, கேரட் தான் பீட்ரூட்.
கேர கேரட்டு கேரட்டு ஆ அந்த இது நெல்லிக்காய் போடுதேன்.
ஆ,
இன்னும் அவ்வளோதான், போட்டு கிண்டு போகிறேன்.
கத்திரிக்காய் அந்த பக்கம் இருந்ததுனால வடகாசி கவனிக்கலை.
ம் ஆமாம் ஆமாம், போடுங்க போடுங்க, எல்லாத்தையும் போட்டுருவோம்.
கத்திரிக்காய் போட்டுட்ருவா வடகாசி.
மசாலையும் போடு.
எல்லாத்தையும்
கத்தரிக்காய் போடுதேம்மா.
கத்திரிக்காய் போடுறீங்களா? போடுங்க.
ஆ கத்தரிக்காய் போடுறேன்.
ஆ, வடகாசிக்கு ஒரு ஆள் துணைக்கு தேவைப்படுது. அதான் வச்சுருக்காங்க கையால.
பிறவு நான் அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஆ,
மசாலா போடுங்க இப்போ யாரும்.
இவ்வளோ காய்கறி போட்டு கொஞ்சோண்டு மசாலா தான் போடணுமா? இப்போதான் நான் சரியாக இருக்கும்.
ம் அது எனக்கு மட்டும் போடுவேன். இது நம்ம கொடு முட்டுக்காக இருக்கு காணாது இல்லைம்மா. பத்து ரூபாய்க்கு, அதுதான் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். நான் ஒ ஒத்தே இல்லை தானே.
கொஞ்சம் டவுனில் போயிட்டாங்க.
உப்பு போடுங்க, உப்பு போடுதேம்மா.
ஓ, கல் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும். அண்ணா
ஆமாம்,
ம் நல்லாயிருக்கும்.
கல் உப்பு போடுறாங்க.
ம் சேரணுமில்ல.
சேரணுமா?
ம்
எதில் எதில் வடகாசி சேரணும்?
மசாலா இந்த கறி புளிக்குழம்புல.
ஓ, குழம்புல சேரணும்.
ஆ புளிக்குழம்புல நல்லா இருக்காதுல்ல.
சேராத உப்பு இல்லாத கறி நல்லா இருக்காது. குப்பையில்
ம்
இப்போ என்ன வடகாசி செய்யணும்?
தண்ணி ஊற்ற போகிறேன்.
சரி, ஊற்றுங்க.
தேவைக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளவு.
குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும்.
ஆமாம், உப்பு உரப்புலாம் பார்த்துக்கணும். நல்லா கொதித்து வரையில் நல்லா இருக்கும் சேரும்.
நல்லாயிருக்கும் அண்ணா, பார்க்க அழகாக இருக்குது.
ம்
எல்லாம் தயாராகிட்டா வடகாசி?
எல்லாம் தயாராகிட்டு வேகட்டும்.
ஆ,
மூடி வைக்க போகிறேன் கொஞ்ச நேரம்.
முடி.
ஆமாம், கொதிக்கட்டும், மூடி வைக்க.
ம், சரி.
ஆ
நல்லா வெந்து வந்துருச்சு.
பாருங்க, புளியை ஊற்றட்டா? புளி ஊற்ற போகிறேன்.
ம், ஊற்றுங்க.
என்னம்மா புளி ஊற்ற ஊற்ற போகிறேன் புளிக்குழம்புக்கு.
கழுவி தரவா? சத்தம் போடாம வா.
மாங்காய் பொட்டி வடகாசி.
மாங்காய் போட்டிருக்கேம்மா.
ஓ, பாக்கானா போட்டிங்களா?
ஆ அப்போ தான் போட்டேன், மாங்காய் போட்டுட்டேன். ஆ புளி
சொல்லிருக்கலாம்ல.
செத்த மூடி வைக்கட்டா?
ஆ, மூடி வைங்க. குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இந்தாங்க
நீங்க குடிச்சு பாருங்களேன்.
இந்தாங்கம்மா. ஆச்சம்மா, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
எல்லாரும் கிளாஸில் ஊற்றி குடிச்சிருங்க.
இல்லை, அவங்க அவங்க ருசி சொல்லணும்.
அவங்கவுங்க ருசி சொல்லணுமா?
ஆமாம், டேஸ்ட்டு சொல்லணும்.
ஆ, சுடுது. இப்போ எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆச்சம்மா.
எனக்கு கொஞ்சம் உப்பு போடணும்.
ஆ அதைத்தான் நான் சொல்லுறேன். ஏம்மா?
ம், உப்பு போடவா வடகாசி?
ம்,
அப்போ
ம் ஆமாம் ஆமாம், ரெண்டு உப்பு போட்டால் சூப்பர்.
சூப்பர்.
சூப்பராக இருக்கும். ம், போட்டாச்சா ரெண்டு உப்பு.
இதை எத்தனை நாளைக்கு நாள் மூடி வச்சுக்கலாம் வீட்டில், அப்படியே இருக்கும்.
இப்போ நல்லா கொதிக்கணும்னா
ஆமாம்,
கரெக்டாக தான் இருக்கா?
சொல்ல ஊத்து ஊத்து பார்த்தா ஒன்றும் தெரியாது.
ம் உத்து பார்த்தா ஒன்றும் தெரியாது.
ஆ, உத்து பார்த்தா ஒன்றும் தெரியாது.
வடகாசி நல்லா இருக்குதா?
நல்லா புளிக்குது.
ம்.
நல்லா புளிப்பா?
ம்
நல்ல புளிப்பா அப்படிதான் இருக்கும்.
அப்போ தான் இருக்கணும் புளி குழம்பு.
புளி குழம்பு தானே?
புளிக்குழம்பு புளிக்குழம்பு அப்படித்தான் இருக்கணும்.
ம்.
ஏ என்னது?
ம்.
கைத்தட்டு.
ஆப்பம் எடுக்கு.
ஆ,
ஆ ஆப்பை எடுத்து நீ வீடியோவில் காட்டுவியான். ஆ நான் வச்சது சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லு. பேசுகிறது தான் நல்லாயிருக்கும். ம் ஆ ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? புளி நான் வச்சது குழம்பு புளி குழம்பு நல்லா இருக்கா? ஆ.
இப்போ என்ன செய்யறதுக்கு நிற்கிறீங்க?
தள்ளி வாங்க.
சாம்பார்.
சாம்பார்.
சாம்பார். இன்னைக்கு நிசாவோட சாம்பார் இல்லையா?
ம் ஆமாம்.
ஆமாம், நமக்கு அம்மாவுக்கு புதுசா.
ஆ. இப்போ இதில் என்னம்மா வச்சு வச்சிருக்க?
இது பருப்பு, துவரம் பருப்பு.
அது மட்டும் தான், வேற ஒன்றும் போடலண்ணே?
ம் அது மட்டும்தான்.
அது மட்டும் அவிச்சு வச்சுட்டேன்.
ம்
ம் சரி. அப்போ இப்போ வந்து தாளிக்க போறியா?
ஆ.
காய்கறிலாம் எங்கே இருக்குது காமிங்க.
ம்
சரி சரி போட்டாச்சா? என்ன காய்கறி? மாங்காய்,
மாங்காய், பீன்ஸு, பச்சை மிளகாய், கேரட்டு, சவு சவு, உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை, கத்தரிக்காய், தக்காளி, கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம், ஜீரகம், வெள்ளைப்பொடி,
ஆ
இல்லை, மல்லிப்பொடி, மிளகாத்தூள்.
ஈரங்கம், மல்லிப்பொடி, மிளகாய்த்தூள், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
காயப்பொடி,
காயப்பொடி. அப்புறம் தேவைப்பட்டால் அந்த ஜாமான் உப்பு எல்லாம் மத்தெல்லாம் இருக்குல்ல.
உப்பு போட்டுக்கலாம். தேங்காய்.
சட்டி காஞ்சிருச்சு,
சாம்பார் தாளிக்கிறதுக்கு முதல்ல என்ன ஊற்றிச்சு?
எண்ணெய் ஊற்றியாச்சு. ம்
கடுகா?
ம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, அப்புறம் வெந்தயம்,
ம் வெந்தயம்,
ஜீரகம்,
சீரகம்,
பல்லாரி,
பல்லாரி.
கருவேப்பிலை,
ம் ஒன்று ரெண்டா தட்டி வச்ச பூண்டு என்னம்மா?
பூண்டு. ஆ
ம்
என் கண்ணையே ஒப்படைக்கிறேன் வட.
வெங்காயம் பூண்டு வெந்ததுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளி போடுறீங்க.
தக்காளி தக்காளி
அந்த மாதிரி
அந்த மாதிரி.
தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு.
ஆமாம்
ஆ குழஞ்சி வந்துருச்சு.
இப்போ
பீன்ஸ் போடுறோம்.
ம் பீன்ஸு எல்லா காய்கறியும் போட போறியா இல்லை ஒரு தனித்தியா?
எல்லாமே தான் தனித்தனியாக.
எல்லாத்தையும் போட்டுறியா? ம்
மாங்காய் அதுக்கடுத்து
ம் எல்லாத்தையும் போட வந்து அப்படியே கொட்டிடலாமே.
போட்டுட்டா.
ஆமாம், இல்லை எல்லாத்தையும் தானே போட போகுது.
ம் ஒரு கிண்டு கிண்டிக்கிடுவோம்.
ஒரு கிண்டி கிண்டிடணுமா?
எல்லாம் சேர்ந்து.
உப்பு போட போறியா?
ஆமாம்.
ம் உப்பு தேவையான அளவு உப்பு.
ஓ, தேவையான அளவுக்கு.
ம் முதல்ல தக்காளி
கல் உப்பு போட்டால் தான் எல்லாம்.
ஆ,
வதங்கிறதுக்கு போட்டிருக்கோம், அதனால தேவையான
இப்போ என்னமா போட போகிற?
தேவையான அளவு மல்லிப்பொடி போட்டுக்கிட்டோம்.
ஓ, நீ சொந்தமாக வீட்டில் அரைச்சது.
ஆ
மல்லிப்பொடினா கலர் வேறையா இருக்குது, வெறும் மல்லி தானோ?
வெறும் மல்லி, சீரகம், மஞ்சள்,
ஓ, அப்போ அவ்வளோ போட்டிருக்கே.
மிளகாத்தூள் போட்டுக்கிட்டோம்.
வெறும் மிளகாத்தூள்.
வெறும் மிளகா மிளகா
ம் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்திருக்கோம்னா காய்கறிலாம் வந்துருச்சு.
வெந்திருக்கும். ஆ வெந்துருச்சு.
ஓ, பருப்பு அவி அவி வெறும் பருப்பு தான் போட்டு அவிச்சாங்க.
வெறும் பருப்பு.
ஆ,
ஆ துவரம் பருப்பு.
தேவைக்கு தண்ணி அலசி ஊற்றிக்கணும்னா அழகாக இருக்குது குக்கர் கச்சிதமாக சின்னதாக.
ஆ அலசி ஊற்றிக்கணும்.
பெருங்காயம்னா கட்டி காயம் கடைசியாக போட்டால் தான் அந்த வாசம் நல்லாயிருக்கும்ண்ணா.
ஆ பெருங்காயம். ஆ கட்டிக்காய். ஆ ரெண்டெண்ணம் போதும்.
சரி, எத்தனை போட போகிற? ஆனால் லைட்டாக போட்டால் க கரைஞ்சிருவேண்ணா,
ம் கரைஞ்சிரும்.
ஆ கரைஞ்சிரும். கடைசியில் போட்டால்
வாசம் நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி தேங்காவை கலைச்சி ஊற்றுறேன்.
ஆ அரைச்சி தேங்காய்.
ம், ருசியும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். குடிச்சு பார்ப்போம். மாங்காய் நிறைய போட்டதுனால தக்காளியும் போட்டதுனால புளிப்பு தேவையில்லைன்னா அதே புளிப்பாக இருக்கும். வடாசி அம்மா அடுத்தது முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு அழகாக உடுத்திட்டு வந்திருக்காங்க. வடகாசி அம்மா சாம்பார் குடிச்சி பார்க்க போகிறாங்க.
கொஞ்சம்
சுடுதோ?
உப்பு பத்தலையா? என்ன பத்தலை சொல்லுங்கள்.
ம் எல்லாம் நல்லா இருக்கும். உப்பு பதம்.
போதுங்களா?
ம் உப்பு உரப்புல சொல்லு.
பெரிய மனுஷன் சொன்னால் சரியாக இருக்கும்.
ஒரு உப்பு உரப்புலாம் ரொம்ப இல்லை. நான் சாம்பார் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு என்ன?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நான் தான் சாம்பார் வச்சுருக்கேன். அதான் குழம்பு நல்லா இருக்கு.
ரைஸில் என்னம்மா போட போகிற?
மல்லி இலை போட்டு ஒரு ம்
ஒரு கிண்டு. நம்ம ஸ்டைலில் நிசாவோட சாம்பார் தயாராகிட்டு
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லலாம்.
சாப்பிட எல்லாரும் சாப்பிடுவாங்க.
எல்லாரும் எல்லாரும் பார்க்க தான் முடியும். நூறம்மா ஓமமல்லி இலையை பறிச்சிட்டு இருக்காங்க. இதை வச்சு துவையல் அரைக்க போகிறாங்களாம். இந்த துவையல் நெஞ்சு சளிக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அவங்க செய்கிறத நம்மளும் பார்ப்போம். துவையலுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்?
ஓமமல்லி, மிளகாய், மாங்காய், வெள்ளைப்பூடு, தேங்காய்.
மாங்காய் இல்லாட்டி வெறும் புளிப்பு மட்டும் போட்டுக்கலாம்.
தே பு புளி மட்டும் போட்டுக்கிறலாம். ஆ
இல்லாட்டி மாங்காய் போட்டு புளிப்பு பத்தாட்டாலும் புளியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
புளி போட்டுக்கிறலாம்.
தேவைக்கு உப்பு,
தேவைக்கு உப்பு, எண்ணெய்,
உப்பு, எண்ணெய்
தாளிக்கிறதுக்கு அதை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய்,
கொஞ்சம் வதக்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாயின் பண்ணு.
வதக்கிறதுக்கு எண்ணெய்.
முதல் பூண்டு என்னம்மா,
ஆமாம், பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய்.
ஒன்றும் தெரியாது.
ஆ, ஒன்றும் தெரியாது, ஆனால் தெரிஞ்ச மாதிரி கட்டிக்கணும்.
ஆ ஆமாம், கேட்டு என்ன தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறோம்.
இப்போ தான் ஆமாம், இப்போ தான் எல்லாம் புதுசு புதுசாக கற்றுக்குறாங்க. அப்புறம் என்ன?
ஆமாம் ஆமாம், நாங்களும் ட்ரைனிங் எடுக்க வேணாம்.
ஆ, எடுங்க எடுங்க.
எவ்வளோ நாளைக்கு நீங்களே சமைச்சு நாங்கள் சாப்பிட, நாங்களும் சமைச்சு நீங்கள் சாப்பிடுங்க.
அதான் எங்களுக்கு ஓய்வு வேணுங்களா?
ஆமாம், நீங்கள் இனிமேல் ரெஸ்ட் எடுங்க.
என்ன வடகாசி?
சொல்லுமா வடகாசி.
ஆமாம், சொல்லக்கூடாது.
அப்படியே அவங்க நாங்கள் சமைச்சு நீங்கள் சாப்பிடணுன்னு அவங்க மனைவி முகத்தில் அழகாக பாருங்க, சிரிப்பை பாருங்க.
ஐயோ ஐயோ, தலைமுடி ஒழுங்கா போகும்.
ஆ இப்போ வந்து ஓமம் பண்ணி போட போகிறோம்.
ம்.
ஆ போட்டுமா?
இதே வளர்க்கணுமா?
ஆமாம்,
இல்லை, கிண்டணும்.
கிண்டணும்.
ம்
இல்லை தெரியாததுனால மாஸ்டர்கிட்ட கேட்டு.
ஆ
மாஸ்டர்கிட்ட கேட்டுக்கிறீங்க.
ஆ மாஸ்டர்கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஆ
உண்மையான மாஸ்டர் அவங்க தான்.
ஆஹா,
நம்ம வந்து கை கையால்.
கையாள்.
அதுக்கப்புறமா என்ன போடணும்? மாங்காய் போடணும்.
ம் மாங்காய் போடணும். மாங்காய் தே மாங்காய் தேங்காய்
நீங்கள் இந்த துவை நீங்கள் இந்த துவையல் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை.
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 நீங்கள் நூறம்மாவோட ரெசிபி நீங்கள் வந்து செய்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் மனைவிங்க செஞ்சு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக. என்னை அவங்கள உட்கார வச்சு என்னை செய்ய நான் செய்யணும்னா ரொம்ப விருப்பப்படுவாங்க.
உப்பு.
கல் உப்பு என்னம்மா?
ஆமாம்.
ம் சரி, கொஞ்சம் வெந்த அப்புறம் பார்ப்போமா?
கொஞ்சம் வந்து வந்த உடனே நம்ம தேங்காவை போடணும்.
ஆ
போதுங்களா?
போட்டுருங்க எல்லாத்தையும்.
ம் ம் ஆமாம், எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு கை வச்சா காலி ஆயிரும்.
அப்போ அப்புறம் என்னத்துக்கு மிச்சம் வச்சுக்கிட்டு நிறைய பேர் இருக்கோம்ல. ஆ
ஆமாம்,
சரியா இருந்துச்சா?
ம் அவ்வளோதானே.
இவ்வளோதானா? கொஞ்சம் சூடு நல்லா வர மாதிரி என்ன?
ஆமாம்,
ஓகே, இப்போ என்ன செய்யணும்? ஆற வச்சு இப்போ ஆறுன
அரைச்சிட்டா போதும். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறணும். துவையலை
நம்ம போட்ட மாங்காய் பத்தலைன்னா கொஞ்சம் புளி போட்டுக்கலாம்.
புளி தேவைன்னா போட்டுக்கிறலாம்
அதே மாதிரி உப்பு பத்தலைனாலும் உப்பு போட்டுக்கலாம்.
யாரும் பேசணும்.
போட்டுக்கிறலாம்.
அரைச்சிட்டு என்ன எது குறைவா இருக்கா? எப்படி?
எல்லாம் சரியாக இருக்குது.
சரியா இருக்கு.
ஆ உப்பு மட்டும் தேவைக்கு ரெண்டு போட்டிருக்கு.
அரைச்சாச்சா?
ஆமாம்.
ம். இப்போ அது என்ன ஓமமல்லி தயாராகிட்டு
ஓமமல்லி துவையல் தயாராகிட்டு எல்லோரும் கொஞ்சம் டேஸ்ட்டு பாருங்கள்.
ருசி ருசி பார்க்க போகிறாங்க. என்ன
ஆமாம், ருசி. என் துவையலுக்காண்டி எத்தனை பேர் இருக்காங்க.
முதல்ல இருந்து ஆரம்பி.
ஆரம்பிங்க. கையில் எங்கே தர கொஞ்சம் கணக்கு.
வை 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 வை, பரவாயில்ல வை.
ம் சரி, நேரம் அது என்னது? பஞ்சாமிர்தம்.
ஐயர் ஐயர்
ஆ ஐயர் அச்சங்காயில் பஞ்சாமிர்தம்.
அச்சன்கோயில் பஞ்சாமிர்தம்.
வேற லெவல்ல இருக்கு. சூப்பரா இருக்கு.
ம்
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு.
ம்
சூப்பரா இருக்கு. இந்த இலையை இனிமே பறிச்சு பறிச்சு செஞ்சிட வேண்டியதுதான்.
இது வரைக்கும் சாப்பிட்டது இல்ல, ஆனா சூப்பரா எல்லாமே நல்லா இருக்கு.
உண்மையிலேயே சூப்பரா இருக்கு.
அப்போ இந்த மாதிரி செய்வோம்.
ம்.
நல்லா இருக்குமா?
அப்புறம் இந்த ஓமவல்லி இலை டெய்லி உடம்புல செட் ஆயிடும். நம்ம எப்பெல்லாம் எடுக்கிறோமோ அப்பெல்லாம் உடம்புக்குள்ள அந்த மருந்து, மூலிகை மருந்து தானே போயிடும்.
போட்டுக்கலாம். ம்
அப்போ அரைச்சி அரைச்சி நம்ம வாட்டுக்கு திங்கணும்.
ஆ
ஒரு வயசு ரெண்டு வயசு பாப்பாங்களுக்கு பிசைஞ்சு ஊட்டி விட்டுறலாம்.
பொண்ணு சொன்னால் சரியா இருக்கும்.
அரைச்சு.
வடகாசி முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறேன்னு சொன்னதுனால நூறம்மா முருங்கைக்கீரை பறிச்சிட்ருக்காங்க. நூறம்மா இன்னைய சமையலுக்கு தேவையான முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வராங்க. இப்போ எதுக்கு வந்து முளை வத்தல் இடிச்சு வச்சுருக்கீங்க?
முருங்கைக்கீரைக்கு.
முருங்கைக்கீரைக்கா?
ம் ஆமாம், இந்த மாதிரி இடித்து போட்டால் நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும்.
ஓ, நல்லா இருக்கும் இந்த மாதிரி செஞ்சா. முளை வத்தல் வேற என்ன இடிக்கணும்?
இறங்க.
ஈராங்கம்.
ம் ம் போடுங்க.
ஈராங்கம் போட்டுருவா? ஓ, சின்ன சின்ன உள்ளி தான் பண்ணோம்.
ஆ பொடி இல்லை, நல்லாயிருக்கும் அது.
ருசியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
வடகாசியை பார்த்தா பொறாமையா இருக்கு. பத்து வயசு மேலே குறைஞ்சிட்டாங்களே.
அப்படியா?
ஒரு கம்மல் எடுக்க முடியல.
தாராள மனசு பித்தாலே வாரி வாரி.
ஆ வாரி வாரி கொடுக்குய.
இடிச்சு முடிச்சிட்டிங்களா?
இடித்து முடிச்சிட்டேன்.
ம் சரி, இப்போ இப்போ என்ன செய்யணும்?
ம்
இப்போ எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை எல்லாம் போட்டு இதையும் தட்டி கீரை கிண்ட போகிறேன்.
எண்ணெய் போட்டிருக்கீங்களா சட்டியில்?
ஆமாம், எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஆ சரி, இப்போ என்ன செய்ய போறீங்க?
இப்போ சீரகம் ரெண்டாம் தரம் போட போகிறேன்.
ரெண்டாம் தரம். சரி, போடுங்க போடுங்க.
ம் போட்டுட்டேன்.
போட்டுட்டேன்.
ஆ வேறு
அதுக்கப்புறம் இடிச்சு வச்சதை போட போறீங்களா?
ஆமாம், மிளகா மிளகாத்தா ஈரங்க வச்சுருக்கேன், போடவா?
ஆ ஆ போடுங்க. அப்புறம் போட வேணாம், தாங்கல. சத்தமா சிரிங்க.
போட வேணா மாஸ்டரே, நீ தானே நீ தானே போட போறேன்னு தான் சொல்லணும்.
இல்லை, நான் இந்த மாதிரி கீரை செஞ்சது இல்லைம்மா.
அப்படியா?
ம்
ஆ, வடாசி இந்த மாதிரி தான் செய்யும்.
இன்னைக்கு நீங்கள் வடகாசி செய்யும் பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கு, நல்லா வதக்கும்.
அப்படி செய்ய போய் தான் இருபது வயசு கம்மியா இருக்காங்க தெரிஞ்சுக்கோ.
ம் நீ இன்னும் அப்படியே இருக்க.
இதுலயே சாதத்தை போட்டு வரையும் சாப்பிட்டுடலாமோ?
அப்படியும் சாப்பிடலாம். என்ன வடகாசி?
இல்ல, ஒருத்திக்கிறாங்களே இப்படி செய்வேன்னாங்களே, அதான் நம்ம ஒரு நம்ம பல பேர் இருந்து இப்படி செய்யாம விட்டுட்டோமே.
நான் ம் ம் அது சின்ன தம்பிக்கு செஞ்சு செஞ்சு கொடுத்து ட்ரைனிங் ஆயிடுச்சு.
ஆமாம்,
வேற என்ன பண்ணோம்?
கீரை
கீரை போடவான்னு கேளு.
கீரையை போடவாமா?
இந்த வாட்டியா
அப்படி சொல்லக்கூடாது.
இப்படி
அப்படி சொல்ல
ஆ சரி.
எல்லாத்தையும் நீனே சொல்லிக்கோ என்ன?
ஆ கீரையை போடுதம்மா, கீரையை போடுதேன், முருங்கைக்கீரையை போடுதேன்.
ஆ ஆ கீரையை போடுறேன், முருங்கை கீரையை போடு.
என்ன பிடிச்சிக்கோ, கிண்டிக்கோ.
சட்டியை பிடிச்சிக்கோ, இங்கே பிடி. ஆ ஆ கிண்டு
அப்ப தேங்காய் பூ வந்து லேட்டா போடணும்.
லேட்டாக பண்ணணும், லாஸ்ட்டு தான் பண்ணணும்.
நல்லா. ம்
வாங்க வந்து பெரட்டுங்க, அவளுக்கு பெரட்ட தெரியும்.
பெரட்டு தெரியல.
ம்
இந்த சட்டியில போட்டு அவங்களுக்கு கிண்ட தெரியலையா?
ம்
ஆமா, நிறைய போட்டா இவ்வளோ பேர் சாப்பாடுக்கு ஒரு ஆள் செஞ்சது இப்போ இவ்வளோ பேருக்கு சேர்த்து செய்யும் போது வடகாசிக்கு பதட்டமா இருக்குது.
ம் எப்படி செஞ்சது? ம் பதட்டமாக இருக்குது. அதான் ரெண்டு பேரும் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஆமா, சொல்லுங்க.
உப்பு போட போகிறேன் கீரைக்கு,
ஆ உப்பு போட்டு உப்பு போட்டு
கல் உப்பு
கல்லுப்பு கிண்டு.
கல் உப்பு போட்டு கிண்டுங்க. ஆ சட்டியை பிடிச்சிக்கோங்க. இந்த பக்கமும் சேர்த்து போட்டு.
இன்னும் ஒரு மணி நேரம் ஆகுமா கிண்டி முடிக்க?
ம்
அதான் இன்னும் முடிஞ்சிட்டு, சட்டுன்னு சட்டுன்னு முடிஞ்சிட்டு.
முடிஞ்சிட்டா? சட்டுன்னு முடிஞ்சிருமா? நான் சரி ரொம்ப நேரம் ஆகும் போல கிண்டி.
சட்டுன்னு முடிஞ்சு. நீ நாலு.
ம் இன்னும் இன்னும் தேங்காய் போட போகிறோம், முடிஞ்சு போச்சு.
ம் ம்
முடிஞ்சு போச்சு.
ஆமாம், தேங்காய் போடுறது கடைசியில் தேங்காய்
தேங்காய் போட
தேங்காய் தேங்காய் கீரைக்கு.
தேங்காய் பூ போடுறேன் கீரைக்கு. ம் நூறு வாங்க.
நூறு தான் வரணும்னா அப்புறம் நீ எதுக்கு நூறு தான் கொஞ்சம் சமைக்கணும்.
இந்த பக்கம் வரணும்னா நூறு வரணும்.
இதை கூட.
ம் முடிஞ்சு போச்சு. நான் சேலை அரைச்சிட்டு
ம், நான் பழைய மாதிரி சேர்த்துக்கிடுவேன்.
ம்
ம்
நான் நம்ம ஸ்டைலில் என்னது இது?
முருங்கைக்கீரை
நம்ம ஸ்டைலில் முருக்க முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிட்டு வாங்க, சூப்பராக இருக்குது, சாப்பிடலாம்.
என்னத்துக்கு இப்படி வாடியா வைக்க? ஒரு இன்னும் வர வாடியா நம்ம ரெண்டு பேரும் சேர்க்கலாம்.
ஆ ஆமாம், அம்மா மாமன் அவ்வளோதான்.
அது என்ன செய்து என்ன, நம்ம மேலே தப்பு இல்லை.
அம்மா நம்ம மேலே தப்பே கிடையாது.
நம்ம எங்கே போனாலும் ரெடியாக போகலாம்.
ஆமாம், ரெடியாக போகிறோம்.
நான் எங்கேனாலும் ரெடியாக.
ஆமாம், எங்கேனாலும் ரெடி. நம்ம பைக்கில் போவோன்னே உசுருக்கு உசுறு போகணும்.
நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேம்மா. உசுறு உசுறு பழகுதோம் அப்படிலாம் நினைக்காதங்க அந்த மலையாளிய.
ம்
யார் இப்போ நினைச்சான்னு சொன்னா?
ம்
ம்
அதனால பொண்ணை ஜோடிச்சு வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது,
ஆமாம்.
ம் உன்னை நினைச்சா இப்படி ஜோடிக்குமா?
இவ்வளோ அழகா இருக்கா அப்படின்ட்டு.
ஆஹா.
ஆ
ம் உன்னை நினைக்காதனால தான் ஜோடிச்சிரு.
இப்போ இப்போ கிண்ட கிண்ட பொருள் கொடுத்துட்டு இல்லை.
ஆ நல்லா வந்துருச்சா? நல்லா அருமையா.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க ஆள் கொஞ்சம்.
இன்னும் என்னத்தை சாப்பிட இன்னும் காணாது.
டேஸ்ட் பாருங்க.
ஆ
நிசா ஓடியா
இன்னும் எல்லாருக்கும் காணாது.
எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க.
வாங்க, எல்லாரும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
இன்னும் தலைக்கு மட்டும் வேணுமில்ல சாப்பிடுங்க.
முருங்கைக்கீரை கூட்டு ரெடி.
கரெக்டாயிடுச்சு.
வித்தியாசமா இருக்குல்ல?
இப்போ இந்த உரப்பு கம்மியாயிடுச்சு, தேங்காய் கம்மியாயிடுச்சு.
உரப்பு கம்மியாயிருச்சு. நீங்கள் கொஞ்சம் எடுங்க.
எடுமா, பரவாயில்ல, எடு எடு.
நிஷா எடுமா, எடு எடு,
எடுங்க எடுங்க.
என்ன என்னமா பெரட்டு பெரட்டு பெரட்டா ஒண்ணும் செய்யாத.
கிண்ட கிண்ட எடு.
அடுப்பு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டாப்லே.
ஏ போதும்மா, போதும் போதும்.
ஆடா வேதனை,
ஓ, அடுப்பு அடைச்சிட்டு.
அடுப்பு அணைச்சிட்டியா?
ஆ பாத்தீங்களா, ஊட்டிலாம் விடுறாங்க.
ம் ஊட்டி விடுறாங்க.
அதை எடுத்துருங்கம்மா போட்டேன்.
ம்
அந்த ஊட்டுது அதை.
இவங்களை நான் தான் அலங்கரிச்சேன்.
ஆ
ம் சரி.
ஆமா, இந்த அலங்காரம்லாம் நான் தான் பண்ணி விட்டேன்.
கேக் ஊட்டின மாதிரி ஊட்டி விடுறியா? ஒன்று விடு.
ம்
ம்
ம் நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
ம் அப்படி சொல்லுங்க.
பிஸ்மில்லா.
அப்படி சொல்லுங்க. என்னமோ சொல்லி கொடுத்து சொல்ற மாதிரியே இருக்குது. அப்படி சொல்லுங்க. உண்மையை சொன்னா கூட சொல்லாத மாதிரி தோணுது.
ம்
ஆ அவங்க அவங்க இதை எடுத்துட்டு போகலாம்.
வேணா வலிங்க.
சாம்பார் தானே சும்மா ஊத்துனே? புளிக்குழம்புலாம் இருக்குது.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவோம். என்ன
ஆமா ஆமா.
அதான் சாப்பிட பிரிச்சுக்கோங்க.
ஹோட்டல் லட்சமா சாப்பிட்ட மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா
ஆ
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
சாப்பிடுவோம். ஐயா வெறுஞ்சோ தொங்க.
வடகாசிக்கு குழம்பு ஊத்துங்க.
கீரை வேணுமா?
சரி அக்கா, துவையல் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கக்கா.
ம் துவையல் சூப்பராக இருந்துச்சு.
மொத என்ன துவையல்?
மல்லி தேங்காய், மல்லி இலை தானே, கொத்தமல்லி இலை, மல்லி தேங்காய், பச்சை மிளகா எல்லாம் வச்சு அரைச்சிருக்கோம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ம் ஆ சரி.
மாங்காய் கரெக்டு தானே?
கரெக்டாக இல்லையான்னு எல்லாரும் சொல்லுங்க பாப்பா.
வேற
இலை வந்து வேற, மல்லி கிடையாது,
மல்லிலாம் கிடையாது.
மல்லி இலை இல்லையா? அப்போ என்ன இலை அது தெரியல எனக்கு.
ஓமவல்லி.
ஓமவல்லி இலையா?
துவையாவா?
நல்லா தான் இருக்கு.
சாப்பிட்டு பத்தியா ஐசம்மா ஓமல்லி துவையல்
ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்கு. டேஸ்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
நம்ம சாப்பிட்டதே இல்லை. சோத்தை கட்டி சோத்தை கட்டி நிப்பாட்டுங்க.
ஸ்டோ வேணுமா?
மாமி அந்த பக்கம் சோத்தை கட்டி நிப்பாட்டுங்க.
நான் போகணும் இந்த இங்கே எடுத்து கெட்டி நிப்பாட்டணுமா?
ஆ சோத்தை கட்டி நிப்பாட்டுங்க.
அப்போ நான் என்ன செய்ய?
கேட்டு
அடே ஆமா, அங்கனிக்கு ஓடுதோ சோற கட்டி நிப்பாட்டையா?
நானே ஓடுது.
ஆ.
சோர கட்டி இல்ல, சோற கட்டி.
எங்களுக்கெல்லாம் விளம்பிட்டு இப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட போகிறாங்க.
இன்று நம்ம ஸ்டைலில் வடகாசியோட புளிக்குழம்பு, நிசாவின் சாம்பார், நூறம்மாவின் ஓமமல்லி இலை துவையல், வடகாசியின் முருங்கைக்கீரை பிரட்டலை பார்த்தோம்.
என்ன தட்டில் கொண்டு வராங்க? உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் இட்லியா?
இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் சொல்லுங்கள்.
இவ்வளோ சமைச்சிட்டு
இன்றைக்கி நம்ம ஸ்டைலுக்காக வடகாசி, நிசா, நூறம்மா வந்து சமையல் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வடை சேமா தான் சரி, அழகாக இருக்காங்க.
அவர்களுக்கு துணை புரிந்த சுலைமான், ரெஜினா தம்பதிகளுக்கு நன்றி.
ஆமாம்.
இந்த சமயத்தில் வடகாசியை அழகாக ஜோடித்து பத்து வயசு குறைய வச்ச ரெஜினாவுக்கு நன்றி. இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து நீங்கள் எல்லாரும் வந்ததற்கு நன்றி.